இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் தன்னோட டாடா டியாகோ கார் புதுசாக வாங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் ஸ்டேரிங் டைட்டாக இருக்குது, அதோட லெஃப்ட் கிராஸாக இருக்குது, இதை சரி பண்ணவே முடியாதுன்னு பல இடங்களில் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்தார். அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, சரி பண்ணிடலான்னு சொல்லி வீல் அலைன்மெண்ட் செக் பண்ண ஆரம்பித்தேன். ரீடிங் வந்ததும் அதில் லெஃப்ட் கேம்பர் ரீடிங் கம்மியாக இருந்ததோட டோ ரீடிங் ரெண்டும் எதிர் முதிருமாக இருந்துச்சு. இந்த மாதிரி டோ ரீடிங் இருந்தால் கட்டாயம் ஸ்டேரிங் டைட்டாக தான் இருக்கும். கேம்பர்லாம் அட்ஜஸ்ட் பண்ணணுங்கிறதால ஸ்டேரிங்கை சும்மா நார்மல் பொசிஷனில் லாக் பண்ணிவிட்டு கீழே வந்து சாக் அப்சர் அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். எப்போவுமே சாக் அப்சரில் மேலே உள்ள போல்ட்டை தான் முதல்ல லூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணணும். ரீடிங் எதிர்பார்த்த மாதிரி வரலன்னா கீழே உள்ள போல்ட்டையும் லூஸ் பண்ணணும். அடுத்ததாக வீலோட மேல்புறத்தை நம்ம நண்பர் உதவியோடு இழுக்கிறப்ப கேம்பர் ரீடிங் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ உடனே கீழே உள்ள சாக்கப்சர் போல்ட்டை கொஞ்சம் வேகமாக டைட் வைக்கணும். இல்லைனா வீலை இழுத்து பிடிக்கிறவர் விட்டால் ரீடிங்லாம் போயிடும். அதனால் முடிஞ்ச அளவு கீழே மேலே ரெண்டு போல்ட்டையும் வேகமாக டைட் வைக்கணும். இப்போ நான் ஃபுல் டைட் வச்சுட்டேன். கேம்பர் ரீடிங்கும் சரியாக இருக்குது. பட் டோ ரீடிங் மட்டும் இப்போ மாறி இருக்கிறதால ஸ்டேரிங்கை கரெக்டான பொசிஷனில் சென்டர் பண்ணி லாக் வச்சுட்டு டோ ரீடிங்கை அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் முடித்ததும் எல்லா ரீடிங்கும் பெர்ஃபெக்டாக ஆகிடுச்சு. இப்போ கையை விட்டு ஓட்டினா சும்மா அரை கிலோமீட்டருக்கு ஸ்டெடியாக போச்சு. இதை பார்த்துட்டு கஸ்டமர்
சொன்னது மாதிரியே சரியாயிருச்சு.
குழந்த மாதிரி குதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன ஒரு சின்ன வருத்தம் ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோவை எல்லாரும் பார்க்குறீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி 1 மில்லியன் வியூஸுக்கு கொண்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இதை உங்களால் மட்டும்தான் செய்ய முடியும்.